அனைவருக்கும் வணக்கம். சொல் ஆய்வுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற சொல் வந்து தமிழ்ல பவளம், ஆங்கிலத்துல கோரல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சொற்களை பல மொழிகள்ல இந்த பவளத்துக்கு என்னென்ன எப்படியெல்லாம் பெயர் சூட்டியிருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ஆராய்ச்சி முறை வந்து நீங்க எங்கேயும் பார்க்காதது, கேட்காதது, புதிதா பார்க்கும்போது உடனே உங்களால புரிஞ்சுக்க முடியாது, கொஞ்சம் குழப்பம் இருக்கலாம். ஆனா கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே இதுவரைக்கும் இப்போ மேற்கத்திய ஆராய்ச்சியாளர்கள் வேர் சொல் ஆராய்ச்சி, எட்டிமாலஜி, சொல்லினுடைய மூலம் இப்படியெல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து முற்றிலும் புறந்தள்ளக்கூடியது, அறிவியலே இல்லாதது. அவங்க வந்து அந்த சொற்கள் மூலம் காட்டுறதோ அந்த சொல்லை பகுத்து காட்டுறதெல்லாம் வந்து முற்றிலும் தவறு. எந்த சொல்லுக்கு வந்து நேரடியா பொருள் இருக்காது. தமிழ்ல கூட நேரடியா பொருள் கிடையாது. நமக்கு அந்த சொற்கள் வந்து நம்ம பழக்கத்துல இருக்கிறதுனால, நம்ம பயன்படுத்துறோம், அந்த சொல்லை பயன்படுத்தின்னு இருக்கிறதுனால நமக்கு அதுக்கு பொருள் இருக்கிற மாதிரி நமக்கு கற்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த மொழி பேசுறவங்களுக்கு வந்து, இப்போ ஆங்கிலேயர்களுக்கு வந்து நம்ம பவளம் அப்படின்னா அவங்களுக்கு கோரல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கோரல் அப்படின்ற சொல்லு ஆங்கிலத்துல மட்டும் இல்லை, பல மொழிகள்ல, அதாவது சில மொழிகளை உங்களுக்கு படிச்சு காட்டுற பாருங்க. Danish, Deutsch, Finnish, French, Germany, Greek, Italian, Portuguese, Russian, Welsh, Spanish, Swedish, Latin. இந்த மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதே கோரல் தான், கொஞ்சம் உச்சரிப்பில் பழுக்கிறதுல கொஞ்சம் வித்தியாசமோ அல்லது சில எழுத்துக்களை கூட்டி இப்படி இருக்கும். ஆனால் எல்லா மொழிகளையும் வந்து இந்த கோரல் அப்படின்ற சொல்லு தான் இருக்கு. சரி, இந்த கோரல் அப்படின்ற சொல்லு அந்த மொழிகளில் உருவான சொற்களா? இப்போ நீங்க அதை தேடும் போது அவங்க என்ன போட்டிருந்தாலும் அதை கண்ணை மூடிக்கு நீங்க தப்புன்னு சொல்லிடலாம். எட்டிமாலஜின்ற பேர்ல இது லத்தீன்ல இருந்து வந்தது, கிரேக்கத்திலிருந்து வந்தது, இது பழைய ஜெர்மனிலிருந்து வந்தது, இப்படியெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? இது 100% வந்து பொய்யான தகவல்கள். அந்த மொழிகளை இப்போ கோரல் அப்படின்னு இருக்குன்னா, இப்போ நான் படித்தேன், இத்தனை மொழிகள் இருக்கு இல்லைங்களா? பிரெஞ்சில் உருவாகலை, ஜெர்மனியில் உருவாகலை, கிரேக்கத்தில் உருவாகலை, லத்தீன்ல உருவாகலை. இப்படியே சொன்னா எந்த மொழிகள்லையும் இந்த சொல் உருவாகலை.
தமிழ்ல இருந்து சொல்ல உருவாக்கி அந்த மொழிகளுக்கு போய் சேர்ந்திருக்கு. இப்போ கன்னடத்துல வந்து பவளம் அப்படின்னா PHA, பான்றது என்ன? அது உயிரும் மெய்யும் உயிர்மெய் எழுத்து இல்லைங்களா? இப்பு கூட்டல் ஆ, அதில் அந்த இப்பு மெய் எழுத்தை நீக்கிட்டோம்னா அவலா அப்படின்னு வரும். அதை தான் அவங்க கன்னடத்துல ஹவலா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த சொல் ஹவலா அப்படின்றது கன்னட மொழியில உருவான சொல்லா அப்படின்னா இல்லை, கன்னட மொழியில உருவாகல. எந்த கன்னடருக்கும் இது தெரியாது. கன்னடருக்கு மட்டும் இல்லை, இப்ப தெலுங்குல பகடப்பூ அப்படின்னு இருக்கு. பவளம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல பிரவாலா அப்படின்னு இருக்கு. தெலுங்குல என்ன சொல்றாங்க? பகடப்பூ. நம்ம பவளம் சொல்றோம், தெலுங்குல பகடப்பூ அப்படின்றாங்க. இந்த சொல்லு தெலுங்குல உருவான சொல்லா? இப்போ தமிழ்லையும் மலையாளத்திலையும் ஒரே சொல் இருக்கும். கன்னடத்துல வந்து ஒரு சின்ன என்னது அந்த மெய்யெழுத்தை மட்டும் நீக்கிட்டு ஹவலா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சொல் எப்படி உருவானது? மலையாளத்துல உருவாகல, கன்னடத்துல உருவாகல, தெலுங்குல உருவாகல. இப்படி வரிசையா சொன்னா உலகத்துல எந்த மொழியிலையும் இந்த சொல் உருவாகல. இந்த சொல்ல தமிழ்ல மட்டும்தான் உருவாக்க முடியும். தமிழ்ல உருவாக்கி தான் கன்னடத்துக்கு போகும், தமிழ்ல உருவாகி தான் தெலுங்கா மாறும், இந்தி, சமஸ்கிருதம், இப்படி எல்லா மொழிகளுக்கும் மூலம் வந்து தமிழ் தான். சரி, இப்ப தமிழ்ல வந்து பவளம்னு ஏன் பேர் வச்சிருக்கோம்? அது தமிழர்களுக்கு தெரியுமா அப்படின்னா தமிழருக்கும் தெரியாது. ஏன் அப்படின்னா நம்ம சொற்களை வந்து எப்படி ஆய்வு பண்றோம்? சொல்லினுடைய ஒலிப்பை கொண்டு நம்ம ஆராய்ச்சி பண்றோம். அந்த முறையே தவறு. சொற்களுக்கு நேரடியா பொருளே இருக்கிறது இல்ல, பொருள் வந்து மறைமுகமா தான் இருக்கும். சரிங்களா? இப்போ ஆனா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. அது உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும் காரணம் இல்லாம அறிவியல் பூர்வமா ஒரு காரணம் இருக்கும். அப்படி இல்லாம பேர் வைக்க மாட்டாங்க. அதே நேரத்துல அந்த சொல்லுக்கு இப்போ புருவம் அப்படின்னு பேர் இருக்கு. இந்த புருவம்ன்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. அதுக்கான மூல சொல் பார்த்தீங்கன்னா கருப்பு. நாக்குன்னு பேர் வச்சிருக்கிறோம். நாக்கு, நாவு, நா அப்படியெல்லாம் பேர் வச்சிருக்கிறோம். இந்த நாக்குன்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. அதுக்கான மூல சொல் பார்த்தீங்கன்னா சிவப்பு. பல்லுன்னு பேர் வச்சிருக்கிறோம். பல்லுன்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. அப்ப அந்த பல்லுன்ற சொல்லு எப்படி உருவானது? நம்ம தமிழ் சொற்களுக்கு மட்டும் நம்ம ஒலிப்பை கொண்டு பொருள் கற்பிப்பது, பொருள் சொல்வது தவறான ஒரு முறை. உலகத்துல பல மொழிகள் ஆய்வு பண்ணா ஆங்கிலத்துல என்ன பேர் வச்சிருக்காங்க, கிரேக்கத்துல என்ன பேர் வச்சிருக்காங்க, இந்தியில எப்படி பெயர் சூட்டியிருக்காங்க, இப்படி எல்லா மொழிகளையும் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தாதான் தமிழ்ல வந்து நம்ம சரியா பொருளை கண்டுபிடிக்க முடியும்.
அதனால பல்லுன்றதுக்கு மூல சொல் வந்து வெளுப்பு, நாக்குக்கு சிவப்பு, புருவத்துக்கு கருப்பு. அது போல மூல சொல் ஒன்று இருக்கும், அதுல இருந்து திரிவாக்கி புதிய புதிய கலைச்சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இதே போலதான் இப்ப எல்லாத்துக்குமே இப்படியே பெயர் சூட்டிட முடியுமா அப்படின்னா பெயர் சூட்ட முடியாது. சொற்களை வந்து இப்போ சிகப்பு, சிவப்பு, சிகப்புல இருந்து பகடப்பூ அப்படின்னு வச்சிருக்காங்க. தெலுங்குல இந்த சொல்ல உருவாக்க முடியாது. தமிழ்ல இருந்து தான், தமிழ் படிக்காத, தமிழ் தெரியாத ஒருவரால தெலுங்கு மொழியை ஆராய்ச்சி பண்ண முடியாது. தெலுங்கு மட்டும் இல்லை, உலகத்துல எந்த மொழியும் ஆராய்ச்சி பண்ண முடியாது. சரிங்களா? இப்ப சிவப்புன்ற சொல்ல வச்சுன்னு சில சொற்களை உருவாக்க முடியும். அதனால இப்ப நம்ம சொற்கள் நிறைய தேவைப்படும் போது என்ன செய்வாங்க அப்படின்னா, இளம் சிவப்பு அதுல இருந்து சில சொற்களை உருவாக்குவாங்க, சிகப்பு அதுல இருந்து உருவாக்குவாங்க, செம்மை அதுல இருந்து உருவாக்குவாங்க, இளம் சிவப்பு அதுல இருந்து உருவாக்குவாங்க, கரும் சிவப்பு அதுல இருந்து உருவாக்குவாங்க, அப்புறமா சிகப்பு நிறம், சிவப்பு நிறம், இப்படி. ஆனா அந்த பொருள் இருக்கும், சிவப்பு, இளம் சிவப்போ, கருஞ்சிவப்போ, சிவப்போ, சிகப்பு, செம்மை, இப்படி அந்த சொல்ல கலைச்சி தான் சம்பந்தம் இல்லாம தொடர்பு இல்லாம ஒரு பெயர் சொல்ல உருவாக்கிட முடியாது. சரிங்களா? அதனால சொற்கள், அந்த கலை சொற்கள் உருவாக்க பற்றாக்குறை ஏற்படும் போது இப்படி இளம் சிவப்பு, கரும் சிவப்பு, இப்படி எல்லாம் பெயர் சொற்களை உருவாக்குவாங்க. அது போலதான் இப்ப இந்த பவளம் அப்படின்னா நீங்க அதை துல்லியமா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச கூடாது. ஏன்னா நம்ம வந்து அதுக்கு இப்ப இளம் சிவப்புன்னு பெயர் சூட்டல, சிவப்புன்னு சூட்டல, அதை திரிவாக்கி தான் ஒரு புதிய கலை சொல்ல உருவாக்கணும். அதனால அது அப்படிதான் இருக்கணும். இப்போ மிளகு அப்படின்னா மிளகுன்ற பல வண்ணங்கள்ல கூட இருக்கலாம். சரிங்களா? இப்போ வெள்ளையா கூட இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு நிறத்தின் காரணமா அந்த பெயர் சொல்ல உருவாக்கிட்டு பிறகு அடைமொழி கொடுத்து அதை பெயர் சூட்டிடுவாங்க. இப்போ ரோசாப்பூ, ரோசாப்பூ அப்படின்னா இளம் சிவப்புன்ற வண்ணத்தின் காரணமா ஒரு சொல்ல உருவாக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா அது இப்போ என்ன இளம் சிவப்புல மட்டும்தான் இருக்கா, முழு சிவப்புல இருக்கு இல்லையா அப்படின்னா அப்ப என்ன செய்வாங்க, சிவப்பு ரோஜான்னு சொல்லிடுவாங்க. ஒரு பெயர் சொல்ல ஏதாவது அது இளம் சிவப்போ சிவப்புல இருந்து எடுத்துருவாங்க. பிறகு அதுக்கு இப்போ ரொம்ப சிவப்பா இருந்தா அதுக்கு என்ன சொல்லுவாங்க, சிவப்பு அடைமொழி கொடுத்துக்குவாங்க. அதே மாதிரி தான் கருப்பு, கருமையிலிருந்து மிளகுன்னு ஒரு சொல்ல உருவாக்கிட்டு இப்ப வெள்ளை நிறத்துல வச்சிருக்குன்னு வச்சுங்க, அப்போ ஒரு அடைமொழி கொடுத்துருவாங்க. எப்படி? வெள்ளை மிளகு, இப்படி ஒரு அடைமொழியை கொடுத்து பெயர் சொல்ல உருவாக்கிக்குவாங்க. இப்படிதான் இன்னைக்கு இந்த பவளம் அப்படின்ற சொல்லுக்கு நேரடியாக பொருள் இல்லை. அது எங்கிருந்து எடுத்திருக்காங்க, இந்த சொல்லை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு விளக்கி காட்டுற பாருங்க. இப்போ இந்த இளம் சிவப்பு பிங்க், பிங்க். இப்போ பிங்க்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டா நம்ம இளம் சிவப்புன்னு. நமக்கு சிவப்பு தெரியும், அது இளம் சிவப்பா இருந்தா இளம் சிவப்பு, இளம் மஞ்சள், இளம் சிவப்பு இப்படி சொல்றோம். ஆனா இந்த பிங்க்ன்ற சொல்லு ஆங்கிலத்துல பயன்படுத்தினாலும் ஆங்கில மொழியில உருவான சொல்லு இல்லை, அது தமிழ்ல இருந்து தான் சொற்களை உருவாக்க முடியும். இப்ப பாருங்க, இந்த இளம் சிவப்புல இருந்து பாருங்க இப்படி எழுதிக்கணும். இதை மீண்டும் உங்களுக்கு சொல்றேன், நமக்கு தெரியாத ரகசியங்கள் இந்த உலகத்துல எவ்வளவோ இருக்கு. சரிங்களா? இந்த ரோமன் எழுத்துக்கள்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க இல்லைங்களா, இது பழைய தமிழ் வரி வடிவம். இதுக்கு ஆதாரம் என்ன, இதுக்கு சான்று என்ன அப்படின்னா, ஒரு சொல்லு உருவாகி நம்ம பழக்கத்துல வழக்கத்துல இருக்கும்போது தான் உங்களுக்கு சுவடியிலையோ ஏட்டுலையோ கல்வெட்டுகள்லையோ இருக்கும். சொல்லு உருவாகிறதெல்லாம் உங்களுக்கு யாரும் உலகத்துல யாரும் சொல்லி தரமாட்டாங்க. அந்த காலகட்டத்தில் எப்படி உருவாக்குனாங்கன்னு தெரியாது. சரிங்களா? இப்போ இந்த இளம் இந்த வரி வடிவத்தில் எழுதிட்டு இப்ப பாருங்க, இளம் சிவப்பு, இதுல இருந்து பவளம்ன்ற சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இ லா இம் சி வாயிப்பு, இளம் சிவப்பு. இதுல இந்த எகர அகர திரிபின் அடிப்படை ஈ வந்து ஏப்பா மாத்திக்கினாங்க. இப்ப இதுல சில எழுத்துக்களை எடுத்துக்கிறது. இதுக்கு என்ன விதிமுறை அப்படின்னா, சொல்லாக்கிறதுக்கான ஒரு ஒரு விதிமுறைகளை வச்சிருக்காங்க. தமிழுக்கு வந்து எப்படி சொல்லாக்கணும், கன்னடத்துக்கு எப்படி, ஆங்கிலத்துக்கு அப்படின்னு ஒரு விதிமுறைகளை வச்சிருக்காங்க. அந்த விதிமுறைகளின் படி அந்த சொல்லை உருவாக்குவாங்க. இப்ப தமிழ்ல பாருங்க எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, பாருங்க, இளம் சிவப்புன்னு எடுத்து எழுதிட்டு இப்படி இங்கிருந்து இப்ப இந்த எழுத்தை விட்டுட்டாங்க, இதை விட்டுட்டாங்க. இதை விட்டுட்டு பாருங்க, PA VA பவ LAM இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதோம்னா பவளம் அப்படின்னா பெயர் சொல் வரும். இப்ப இந்த பவளம்ன்ற பெயர் சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை, அதுக்கான மூல சொல் வந்து இளம் சிவப்பு. இப்ப இந்த பவளத்திலிருந்து சமஸ்கிருதத்தை உருவாக்குறாங்க. சமஸ்கிருத மொழி வந்து தமிழோட ஒரு கிளை மொழி. அந்த மொழியில கலை சொற்களை உருவாக்க முடியாது, யாராலையும் உருவாக்கி காட்ட முடியாது. நான் சொல்றதை நீங்க அப்படியே ஏத்துக்கணும் கேட்டுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்ப சமஸ்கிருதத்துல எறும்புன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த சமஸ்கிருதம் படிச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்களேன். இப்ப தமிழ்ல எறும்பு அப்படின்ற பெயர் சொல் எப்படி வந்ததுன்னா, அது கரிய நிறத்துல இருக்கிறதுனால அதுக்கான மூல சொல் வந்து கருப்பு.
கருப்புல இருந்து திரிபாக்கி நம்ம எறும்புன்னு பெயர் வச்சிருக்கோம். இது போல சமஸ்கிருதம் படிச்சவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, எறும்புக்கு சமஸ்கிருதத்துல என்ன பெயர், அந்த சொல்ல நீங்க எப்படி உருவாக்குனீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகத்துல ஒருத்தர் கூட தெரியாது. நீங்க கேட்டு பாருங்களேன், எந்த மொழி பேசுறவங்க நீங்க கேட்டு பார்க்கலாம், அதெல்லாம் உருவாக்க முடியாது. சரிங்களா? அதனாலதான் சமஸ்கிருதத்தை இப்படி தமிழ் சொற்களை திரிபாக்கி அந்த மொழியை உருவாக்கியிருப்பாங்க. எப்படி பாருங்க, இப்ப பவளம்னு இருக்கு. இந்த பவளம்ன்ற சொல்ல பாருங்க, ப வ லா இம், இதுல ஒரே ஒரு எழுத்தை திரிக்கிறான். எப்படி? மகரத்தை ரகரமா மாத்துறது. இந்த மகரம் எப்படி ரகரமா மாறுது அப்படின்னா, இங்க பாருங்க, எம் என் இன் இல் இட்டு இர், 10 மெய் எழுத்துக்களை எது வேணாலும் மாறி வரும். சரிங்களா? ஆனா ஒரு சொல்ல முடிக்கும் போது ஈறு இந்த விகுதியில வந்து இப்ப இக்கு அதெல்லாம் வராது. தமிழ்ல எப்படி வச்சிருப்பாங்க? இக்கு, இச்சு, இட்டு, இப்பு, இவ்வு, இதெல்லாம் முடிக்க மாட்டாங்க. இம்மு, இன்னு, இல்லு, இர்ரு, ஈ இதெல்லாம் சொல்ல முடிப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அந்த முறையில இப்ப இந்த மகரம் வந்து ரகரமா மாறும். மேன்மை, மேம்பாடு, மேலூர், மேட்டூர், இப்படி சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த மகரம் வந்து எம், என், இப்படி இல், இட்டு இப்படி எல்லாம் மாறும். இந்த அடிப்படையில் இந்த ரகரம் மேற்கொண்டு அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மகரம் ரகரமா மாறும். அந்த அடிப்படையில தான் மகரத்தை ரகரமா மாத்திட்டு பாருங்க, P P R A V A L A, இதை தான் பிரவாலா அப்படின்னு பவளம் அப்படின்ற தமிழ் சொல்ல பிரிச்சு தான் சமஸ்கிருதத்துல பிரவாலா அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ தமிழ்ல எப்படி பவளம், இந்த பவளத்துல இருந்து ஒரே ஒரு எழுத்தை மட்டும் நீக்கிட்டு ஹவலா அப்படின்னு கன்னடத்துல வச்சிருக்காங்க. சமஸ்கிருதத்துல வந்து பிரபாலான்னு வச்சிருக்காங்க. இப்ப தெலுங்குல பாத்தீங்கன்னா பகடப்பூ, இங்க பாத்தீங்கன்னா சிகப்பு, மூல சொல் வந்து இதுக்கு சிகப்பு. இது தெலுங்கு இல்லை, தெலுங்கு மொழியில இப்படி உருவாக்க முடியாது. சகர டகர திரிபு, இந்த சகரத்தை டகரமா மாத்திட்டு இந்த எகர அகர திரிபு இப்படி மாத்திட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். சி கா இப்பு இப்படி இருக்கு இல்லைங்களா? இதுல பாருங்க, இந்த ஈ வந்து ஏவா மாறி இருக்கு. இப்படி மாத்திட்டு பா க ட பூ, பகடப்பூ. தெலுங்குல பவளத்துக்கு பகடப்பூன்னு சொல்றாங்க. அதுக்கான மூல சொல் வந்து சிகப்பு, தமிழ்ல வந்து இளம் சிவப்பு. இப்படிதான் இந்த பெயர் சொற்களை உருவாக்குறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த இளம் சிவப்புல இருந்து தான் ஆங்கிலத்துல பிங்க்னு இருக்கும்.
அடுத்ததான் கோரல். அப்பயும் உங்களுக்கு படித்து காட்டினேன். உலகத்தில் பல மொழிகளில் வந்து இந்த கோரல்னு சொல்ல இருக்கு. தமிழில் எப்படி உருவாக்கியிருக்கிறோமோ அதே போல தான் ஆங்கிலத்திலையும் உருவாக்கியிருக்காங்க. இங்கே எப்படி மகரம் ரகரமாக மாறி இருக்கோ அதே போல் இங்கே மகரத்தை ரகரமாக மாற்றிட்டு இளம் சிவப்பு இப்படி எழுதிட்டு இது உகர ஒகர திரிபு. இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். CORAL கோரல். நம்ம தமிழில் எப்படி சொல்ல உருவாக்கிருக்கோம், எந்த மூலத்திலிருந்து சொல்ல உருவாக்கியிருக்கிறோமோ அதே போல தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருக்காங்க. இது அந்த மொழி குடும்பம் இந்த மொழி குடும்பம் அதெல்லாம் கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தமிழரால் உருவாக்கப்பட்டவை, தமிழிலிருந்து உருவாக்கப்பட்டவை. தமிழ் தெரியாத ஒருத்தரால இப்படி சொற்களுக்கு பொருள் விளக்க முடியாது. இதுவரைக்கும் நீங்கள் இதுவரைக்கும் உலகத்தில் படித்ததெல்லாம் வந்து இந்த சொல்லாய்வுன்ற பேரில் முற்றிலும் தவறு. அதனால தான் உங்களுக்கு அது தவறாக இருக்கிறதுனால தான் நான் இந்த ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் இதே போல் இன்னொரு சொல்ல ஆய்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.